இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 8/7/2024 திங்கட்கிழமை, ஆனி 24, கிருத்திகை, பூசம் நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை, மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் உழைப்பு, மிதுனம் மேன்மை, கடகம் சாதனை, சிம்மம் நட்பு, கன்னி அனுகூலம், துலாம் நேர்மை, விருச்சிகம் சிந்தனை, தனுஷு பாராட்டு, மகரம் புகழ், கும்பம் ஜெயம், மீனம் சந்தோஷம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.